என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு காக்களூர் ஊராட்சியில் மூன்றாம் ஆண்டு மின்னொலி கிரிக்கெட் போட்டி அமைச்சர் நாசர் பரிசு வழங்கி பாராட்டினார். திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூர் ஊராட்சி திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் அணியினர் சார்பில் மூன்றாம் ஆண்டின் மின்னொலி கிரிக்கெட் போட்டி காக்களூரில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர். ஜெயசீலன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் K. K. Chockalingam, K. Dharani, Chamundeswari, Shanmugam, T. K. Srinivasan, T. M. Ramachandran, S. Parameswaran, T. T. Dayalan, Yesubalan, Veluthambi, P. Bhaskar, M. Bharath, P. Diwakar, Thirumalai, K. Krishnan, Murugan உள்ளிட்ட பலரும் முன்னிலை வகித்தனர். இந்த கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் மற்றும் மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர் மற்றும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆர். கிருஷ்ணசாமி ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், சென்னை, திருவேற்காடு, திருவொற்றியூர் உட்பட 52 குழுவினர் இந்த போட்டியில் பங்கேற்றனர். இதில் முதல் பரிசை காக்களூர் ஸ்பார்டன்ஸ் அணியினரும் இரண்டாவது அணி இரண்டாவது பரிசு தட்டி சென்றது. அதன்படி முதல் பரிசு தொகை 20,000 பொதுக்குழு உறுப்பினரும் ஒன்றிய அவைத் தலைவருமான தா. எத்திராஜ் வழங்க கோப்பையை ஒன்றிய குழு தலைவர் ஜெயசீலி ஜெயபாலன் வழங்கினார். இரண்டாவது பரிசை மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எஸ். சவுந்தரராஜன் 15,000 வழங்க கோப்பையை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுகுமார் வழங்கினார். மூன்றாம் பரிசை SRT catering உரிமையாளர் பி. விக்ரம் 10,000 வழங்க ஒன்றிய கவுன்சிலர் டி. கே. பூவண்ணன் கோப்பையை வழங்கினார். நான்காம் பரிசை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் we. Thiagarajan 5,000 வழங்க கோப்பையை 12வது வார்டு உறுப்பினர் எம். சித்ரா செந்தில் வழங்கினார். மேலும் சிறந்த பேட்ஸ்மேன்களுக்கு பி. பாலச்சந்திரன் மற்றும் ஆர். பிரபு ஆகியோரும் சிறந்த பவுலர்களுக்கு கே. சரவணன், we. Shankar ஆகியோர் பரிசு வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். ஜெயசீலன் செய்திருந்தார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.